அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் 16ஆம் தேதி புதன்கிழமை. பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த தேவதை நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டுக்குள்ள ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை குடிச்சிட்டு நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் அது நிச்சயமா கிடைக்கும். உடனடியா பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு மிகப்பெரிய போர்ட்டல் இன்னைக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த போர்ட்டல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு போர்ட்டலா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா போர்ட்டல் அப்படின்னா இந்த நாள்ல பிரபஞ்சத்துல ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் இருக்கும். இதை பயன்படுத்தி நாம பரிகாரங்களை செய்யும் போது உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய இந்த மாதிரியான போர்ட்டல் இருக்கக்கூடிய நாட்களை தவற விடாதீங்க. பொதுவா தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், மேஜிக் டேன்னு சொல்றோம். பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த நாள்ல தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி போர்ட்டலும் நமக்கு ஓபன் ஆகுது. இன்னைக்கு 16ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 7. இந்த மாசம் ஜூலை மாசம், அதாவது 7வது மாசம். இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 777ங்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. பொதுவா தேதியில மாசத்துல ஒரு நம்பர் ரிப்பீட் ஆச்சுன்னா அந்த நாளே அதிசக்தி வாய்ந்த நாள் தான். அதுலயும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேதி, மாசம், வருஷம் மூணுலயுமே ஒரே நம்பர் ரிப்பீட் ஆயிருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு ஜூலை மாசம் 7ஆம் தேதி நமக்கு வந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடியது நமக்கு ரெண்டாவது வாய்ப்பு. அடுத்ததா இதே மாதிரியான வாய்ப்பு இந்த ஜூலை மாசத்துல இன்னும் ஒரு நாள் வரும். செப்டம்பர் மாசத்துலயும் இதே மாதிரியான நாட்கள் நமக்கு வரும். இதுக்கப்புறமா 2025வது வருஷத்துல இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு வராது. இன்னைக்கு நமக்கு 777 போர்ட்டல் இருக்கிறனால இந்த 7ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இதை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய வகையில இன்னைக்கு நைட்டு 8:44 சப்தமி திதி ஆரம்பமாகுது. இந்த சப்தமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 7வது திதி. அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு.
அடுத்ததா இன்னைக்கு நமக்கு 5 5ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அதே மாதிரி இன்னைக்கு ஆனி மாசம் 32ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 5. இப்படி இந்த நாள் பல விதங்கள்லயும் அற்புதங்கள் நிறைஞ்ச ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த ஒரு வீடியோல பணவசியத்துக்கு நாம செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். அதாவது இன்னைக்கு நைட்டு சரியா 7 மணி 7 நிமிடங்களுக்கு 7 மடங்கு பணம் வேகமா நம்ம வீட்டுல சேர்றதுக்கு 7 7 வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதே வீடியோல பணவசியத்துக்கு இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும்னு சொல்லி இன்னொரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை பத்தியும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தீராத பண கஷ்டம் இருக்குங்கிறவங்க தவறாம இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நைட்டுக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 7ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கிறனால நைட்டு 7 மணி 7 நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு 7 மணியில இருந்து 7 மணி 59 நிமிடங்களுக்குள்ள கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொன்ன 2 பெஸ்டான டைமையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்த உடனேயே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பணவசியத்துக்கான பரிகாரத்துக்கு யூஸ் பண்றதுக்கு பாருங்க. ஏன்னா கண்ணாடியால ஆன பொருட்கள் நல்ல ஒரு பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் குறிக்குது. மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் தொடர்பு இருக்கு. கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா பரவாயில்ல, அதை நினைச்சு பெருசா கவலைப்படாம சாதாரணமா உங்க வீட்டுல என்ன டம்ளர் இருக்கோ அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அவசர பண தேவை இருக்குன்னா எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பணத்தை கேட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை 7 முறை 7 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இந்த 777ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு இந்த 7ங்கிற நம்பரை நாம பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அந்த வகையில நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்ட் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஜாக்பாட் 777. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், ஜாக்பாட் 777. இந்த ஸ்விட்ச் வேர்டை பத்தி நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஜாக்பாட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்ட் நமக்கு அளவில்லாத பணத்தை ஈர்த்து கொடுக்கும். நாமளே எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு 777ங்கிற சேர்க்கை இருக்கிறனால இந்த ஸ்விட்ச் வேர்டோட சேர்த்து இந்த 777ங்கிற நம்பரை சொல்லும் போது அற்புதமான பலன் உடனடியா நமக்கு கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையும் பூர்த்தி ஆகும். இந்த ஸ்விட்ச் வேர்டை 7 முறை இப்ப நான் சொன்ன முறைப்படி சொல்லிட்டு உங்களோட பண தேவை என்னவோ அதை சொல்லிட்டு நீங்க இந்த தண்ணீரை குடிங்க. இந்த தண்ணீரை நீங்களும் குடிக்கலாம், உங்க கணவர்கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லலாம். பொதுவா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அதனால தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அதுலயும் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் உடனடியா கை மேல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஸ்விட்ச் வேர்டும் இந்த ஏஞ்சல் நம்பருமே பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அவசர தேவைக்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.